நந்தி மகாமுனிவரும் கைலாசநாதர் வைகுண்ட வாசகனும் அதிவீர ஐயனாரையும் வள்ளத்தர கொட்ட வாழுகின்ற திரௌபதி அம்மனையும் கூட்டி வாரா கூட்டி வாரா கூட்டி வாரா காளி
ஆத்தா தாயே
தாயே சரஸ்வதியே சங்கரிய சங்கரிய சங்கரியே பராசக்தி அம்மா உருட்டி முழிச்சு மாமா உத்தமிய ஓடி வாம்மா.
ஆத்தா அந்த கிட்ட போல. அம்மா உருட்டி முழிச்சு மாமா உத்தமியே ஓடி வாமா.
நீ மிரட்டி முழிச்சு மாமா மெல்ல நீயும் ஓடி வாம்மா.
அம்மா மிரட்டி முழிச்சு மாமா மெல்ல நீயும் ஆடி வாமா.
இவ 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 எங்க முத்து மாரி
தாயே
நம்ம வள்ளத்தர கோட்டை ஆசாரி மண்ணை ஆளுகின்றே அழகு முத்து மாரி.
ஆத்தா
இவ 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 எங்க முத்து மாரி நம்ம ஆசாரி மண்டாப்புடி வாழுகின்றே திரௌபதி அம்மா தாயி.
வானம் பொழிய வேணும், மண்ணு செழிக்க வேணும், மக்கள் குறை தீர வேணும், மகத்தாக வாழ வேணும். ஆடுவோம் ஆடுவோம் ஆடுவோம், நாங்க ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவோம். பாடுவோம் பாடுவோம் பாடுவோம், நாங்க பாடாத பாட்டெல்லாம் பாடுவோம்.
எங்க முத்து மாரி
தாயே.
ஊர காக்கும் தேவி.